Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாசாகரை கட்டு மாடு கருப்பையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே வீரோம் என ஒரே நோக்கத்தோடு
பனங்குடி நாடு ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக செக்கந்தி பயமடியா தம்பிகள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் முத்தங்குடி ராயரவு அமைச்சர் உரையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக பாகை வார்கோட்டை நாடு வருங்காலக்குடி எஸ் எஸ் பி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கோவானூர் மாசாகோனார் நினைவாக லட்சுமணன் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் உயர்வட்டா பேசாட்டகுடி மட்டி காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தரவாளகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக பையூர் என்என்கே ராமணிபுரம் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டை நாடு இளையவர்கள் தனலட்சுமி ரெண்டிசாமி சமயன் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்தனகருப்பு துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆவரநாடு சீமான் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வாழை. அதற்கு அடுத்தபடியாக ஆவரநாடு சீமான் அவரது காலை தும்மாப்பட்ட அக்காசார் விநாயகர் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வாணியங்குடி சாமி திரு அம்மன் நினைவாக பழனி ஆறு ஐயன் ஐயனார் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக புளியங்குடிப்பட்டி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக கருதப்பட்டி மூணு வீடு முருகப்ப கோனார் நினைவாக மீனார் அருண்குமார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வாடி வாசல் புகழ் கரண்ட் துணை எஸ்எம்பி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா சுற்று அறிவிச்சாச்சு. வருஷத்துல சுற்றி யார் தயவு செய்து மாற்ற வேணாம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவர்கள் காலை வெடிப்பவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடிக்கே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கல்வி வழியாக கல்வி வருகிறது, நெய்யை வழியாக ஆங்கிலம் வருகிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வருகிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வருகிறது. நாம் எல்லோரும் தமிழர்களாலே இளம் வழியாக தமிழை வளர்க்கப் போகின்றோம். தமிழருடைய கலாச்சாரத்தை, தமிழக பாரம்பரியத்தை எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களின் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு வரங்களை பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் எக்ஸ் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டரணி தலைவர் சேதக்குளம் புதுக்காட்டு ஊராட்சி மன்ற தலைவர் ராவணன் மற்றும் அண்ணாதுரை அவர்கள் நினைவு முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த மாபெரும் வடமஞ்சி நிகழ்ச்சியிலே சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எனக்கு காவல்துறை அதிகாரிகள் சொல்றது கேளுங்கண்ணே. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
சிங்கமா,
ஒன்பது தங்க காலை களம் விட்டு விடப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் விட்டது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா?
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
சுற்று நடந்து முடிந்த சுற்றில்.